சனியால கஷ்டம்னா நீங்க நேரா சனி பகவான்கிட்ட போய் சனி பகவானே சனி பகவானேன்னு அவர்கிட்ட கண்ணீர் விடுறதை விட தெய்வங்களை வணங்கணும். திருநள்ளாறு கோவிலுக்கு என்னங்க பேரு? திருநள்ளாறு கோயிலுக்கு எல்லாரும் கிளம்பி கிளம்பி போறாங்க. சனி வந்துட்டாருன்னா திருநள்ளாறு போறாங்க. திருநள்ளாறு கோவிலுக்கு என்ன பேருன்னா சனி கோவில். அது சனி கோவில். அது திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோவில், சனி கோவில் கிடையாது. சனி பகவான் தர்பாரண்யேஸ்வரரை வழிபட்டு தன்னுடைய தோஷம் நீங்கிய ஸ்தலம். நாம அங்க போய் தர்பாரண்யேஸ்வரர் தான் பார்க்கணுமே தவிர எல்லாம் போய் சனி பகவானா பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் போனேன் ஒரு முறை, சனி பகவான் சந்நிதியில தான் கூட்டம். தர்பாரண்யேஸ்வரர் அவர் பாட்டுக்கு அமைதியா உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கிறார். நம்மளை யாரும் தொந்தரவு பண்ணலப்பா அப்படின்னு. அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் நம்ம. சனி பகவான் கஷ்டப்படுத்துவாரு, நீங்க அவரை கும்பிடலாம், தப்பே கிடையாது, கும்பிட வேணாம்லாம் சொல்லலாம். அவருக்கு தலைவர் ஒருத்தர் இருக்கிறார்ல.